இன்று உலக அளவில் ஏராளமானவர்களுக்கு சிறந்த நினைவுகளை மீட்டுக் கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். ஏனென்றால் இன்று உலக புகைப்பட நாள். புகைப்படங்களின் சிறப்புகளையும் புகைப்படக்காரர்களின் திறமைகளையும் கொண்டாடும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 19ஆம் திகதி உலகம் முழுவதும் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இன்றைய நவீன காலத்தினை பொறுத்தவரைக்கும் புகைப்படங்களினை எடுக்க வேண்டுமாக இருந்தால் நினைத்த மாத்திரத்திலேயே இயலுமானதாக இருக்கிறது. ஆனால் முன்பெல்லாம் அது அவ்வாறு இல்லை. புகைப்படம் எடுத்துக்கொள்வதற்கு நீண்ட காலம் காத்திருக்க வேண்டும். கொண்டாட்டங்களில் புகைப்படம் எடுத்துக்கொள்வது என்பதை கடந்து புகைப்படங்கள் எடுப்பதே ஒரு கொண்டாட்ட மனநிலையினை தோற்றுவித்திருந்திருக்கலாம். இப்படியாக எடுக்கப்பட்ட ஒவ்வொரு புகைப்படங்களுக்கு பின்னாலும் அழகான பல கதைகளும் இருக்கின்றன. இப்படியான புகைப்படங்களுக்கு பின்னால் மற்றுமொரு விடயமும் இருக்கிறது. நாம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது இனிமையான நினைவுகளை பகிர்ந்து கொள்ளும் புகைப்படங்கள் நம்முடன் இல்லாதவர்களின் நினைவுகளையும் சேர்த்தே பகிர்ந்து கொள்கின்றன. பல நூற்றாண்டுகளாகவே எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் வரலாற்றையே மாற்றும் சக்திகளாகவும் அமைந்துள்ளன. இந்த வரிசையில் 20ஆம் நூற்றாண்டில் எடுக்கப்பட்ட சில புகைப்படங்கள் இன்றளவிலும் நினைவில் வைத்துக் கொள்ளப்படுகின்றன. அவற்றுள் சீன வீரர்களின் இராணுவ பீரங்கியினை எதிர்த்து நின்ற டேங்மேன், வியட்நாம் போரை நிறுத்த காரணமாக இருந்த சிறுமியின் புகைப்படம், 1994ஆம் ஆண்டு சூடானில் நிலவிய உணவு பஞ்சத்தை எடுத்துரைத்த குழந்தையின் புகைப்படங்கள், இவற்றை குறிப்பிட்டுச் சொல்லலாம். இந்த புகைப்பட தினம் எப்படி பிறந்தது என்பதையும் பார்க்க வேண்டும். புகைப்படம் எடுத்தல் என்பது கிரேக்க வார்த்தையிலிருந்து வந்தது. இந்த நாள் முதல் முறையாக 1910 ஆகஸ்ட் மாதம் 19ஆம் திகதி அன்று கொண்டாடப்பட்டது. பிரெஞ்சு விஞ்ஞானி லூயிஸ் டாக்ரேவின் கண்டுபிடிப்புகளிலிருந்து புகைப்பட தினம் பிறந்தது. ஆகஸ்ட் 19, 1839 பிரெஞ்சு அரசாங்கம் புகைப்படம் எடுப்பதற்கான காப்புரிமையினை வாங்கி உலகிற்கு இலவச பரிசாக வழங்கியது. அப்பொழுதிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 19 அன்று உலக புகைப்பட தினம் கொண்டாடப்படுகிறது. புகைப்பட நாளில் முதல் புகைப்படத்தின் வரலாற்றினையும் நிச்சயம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். 1826ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த யோசப் நைஸ்போர் நீப்ஸ் என்பவர் முதல் நிலையான நவீன புகைப்படத்தை எடுத்தார். இந்த புகைப்படம் நாளடைவில் அழிந்துவிட்டது. இதற்கு பின்னர் 1839ஆம் ஆண்டு லூயிஸ் டாகுரே பாரிஸில் உள்ள போல்வர்ட் கோயிலையும் அருகில்